இறை வார்த்தை. நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு இருப்பேன். நான் உயிரோடு உள்ளளவும் ஆண்டவரை போற்றிடுவேன். ஆண்டவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன். எனது பிரசன்னம் உன்னோடு செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் அளிப்பேன். நீங்கள் உலகிற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள். அனைத்து செயல்களிலும் நீ நிறைவு பெறும்படி உன் கடவுளாகிய ஆண்டவர் செய்வார். ஆண்டவர் நம்மை நினைவு கூர்ந்துள்ளார், நமக்கு தம் ஆசி அளிப்பார். உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்குவார். வானமும் பூமியும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. ஆமென்.